சித்தர்கள் என்றாலே Shiva ஐ வழிபடுபவர்கள் என்றுதான் நமக்குத் தெரியும். ஆனால் அந்த Shiva உக்கே சக்தியை தருபவள் யார் என்று தேடியபோது சித்தர்கள் கண்டறிந்த ஆதிசக்திதான் வாலை.
வாலை என்றால் இளம்பெண் அல்லது பத்து வயது சிறுமி என்று பொருள். பதினெட்டு சித்தர்களும் தங்களுடைய பாடல்களில் வாலை வாலை என்று உருகி உருகி பாடிய அந்த தாயார் அவளே அண்ட சராசரங்களையும் படைத்த ஆதி பராசக்தியின் குழந்தை வடிவமான திரிபுர சுந்தரி.
இன்றைய பதிவில் சித்தர்கள் வணங்கிய வாலைத்தாயின் முழு வரலாற்றையும் அவளை வணங்கினால் கிடைக்கும் சக்தியையும் விரிவாக காணப்போகிறோம்.
புராணங்களின்படி லலிதா திரிபுர சுந்தரி பண்டாசுரன் என்ற அசுரனை அழிக்க போரிட்டபோது அன்னையின் கரும்பு வில்லிலிருந்து ஒன்பது வயது சிறுமியாக தோன்றியவளே இந்த பாலாதேவி. போர்க்களத்தில் ஒரு ஒன்பது வயது சிறுமியாக தேரில் ஏறிச் சென்று பண்டாசுரனின் முப்பது பிள்ளைகளையும் வதம் செய்தவள் இவள். லலிதா பரமேஸ்வரியே வியந்து, என் சக்தியில் பாதியை உனக்கு தருகிறேன், என்னை வழிபடுவதற்கு முன் உன்னை வழிபட்டே பக்தர்கள் என்னை அடைய முடியும் என்று வரம் கொடுத்தார்.
அதனால்தான் இவளை யோகினிகளின் தாய் என்கிறோம். மூன்று லோகங்களையும் ஆள்பவள் என்பதால் திரிபுர சுந்தரி என்றும், என்றும் இளமையாக இருப்பதால் வாலை என்றும் அழைக்கப்படுகிறாள். சித்தர்கள் ஏன் வாலைத்தாயை இவ்வளவு தூக்கி வைத்துக் கொண்டாடினார்கள்? கொங்கணர் சித்தர் தனது வாலை கும்மி பாடலில் மிக அழகாக கூறுகிறார். வாலைக்கு மேலான தெய்வமில்லை, இதை வையகத்தோர்க்கு கூறு பெண்ணே.
அதாவது இந்த உலகத்தில் வாலைக்கு மிஞ்சிய தெய்வமில்லை என்கிறார். அதேபோல் கருவூரார், அகஸ்தியர் போன்ற மகா சித்தர்கள் ரசவாதம் செய்வதற்கும் காயகல்பம் உண்பதற்கும் கூடுவிட்டு கூடு பாயும் வித்தைக்கும் வாலை தாயன் அனுகிரகம் தேவை என்று கூறியுள்ளார்கள். வாலை என்பவள் வெறும் கடவுள் மட்டுமல்ல, அவள் ஒரு குரு. ஞானத்தை தரும் குருவாக சித்தர்கள் அவளை பார்த்தார்கள்.
இங்குதான் சித்தர்களின் ரகசியம் அடங்கியுள்ளது. வாலை வழிபாடு என்பது வெறும் சிலை வழிபாடு அல்ல, அது ஒரு யோக முறை. மனித உடலில் மூலாதாரத்தில் உறங்கிக் கிடக்கும் குண்டலினி சக்தியைத்தான் சித்தர்கள் வாலை என்று உருவகப்படுத்தினார்கள். வா என்றால் வாசி, மூச்சு. லை என்றால் லயம், ஒடுங்குதல். மூச்சை ஒடுக்கி மனதை ஒருநிலைப்படுத்தும் வித்தைக்கு அதிபதி வாலை.
அந்த பத்து வயது சிறுமி என்பது என்றும் அழியாத ஆன்ம நிலையை குறிக்கிறது. யார் ஒருவர் வாலை தாயை தனக்குள் உணர்கிறாரோ அவரே உண்மையான ஞானத்தை பெறுகிறார் என்பது சித்தர்களின் வாக்கு.
இந்த வாலைத்தாயை எப்படி வழிபடுவது?
சித்தர்கள் மிக எளிமையான வழியை சொல்லியிருக்கிறார்கள். ஆடம்பரமான பூஜைகள் அவசியமில்லை, தூய அன்பு ஒன்றே போதும்.
அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து வாலை தாயை பத்து வயது சிறுமியாக பாவித்துக் கொண்டு வாலை தாயின் மூல மந்திரமான ஓம் ஐம் க்ளீம் சௌம் என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜெபித்தாலே போதும். ஞானமும் செல்வமும் மன அமைதியும் தேடி வரும்.
சித்தர்கள் கண்டுணர்ந்த இந்த மாபெரும் சக்தி இன்று பலருக்கும் தெரியாமல் மறைந்து கிடக்கிறது. வாலைதாய் என்பவள் மாயையல்ல, அவள் தாயை விட கருணை கொண்டவள். அவளை சரணடைவோம், சித்தர்களின் ஆசியை பெறுவோம்.
ஸ்ரீ வாலை அம்மன் பாலாதிரிபுர சுந்தரி ஆலயம் எங்கு உள்ளது? தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் வட்டத்தில் உள்ள கொம்மடிக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு புண்ணிய ஸ்தலமாகும். இது ஸ்ரீ வாலை குருசுவாமி கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பகிருங்கள். ஓம் வாழைத்தாயே போற்றி.